கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் மீண்டும் உங்களோடு வந்து பாடலை பாடவும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லவும் கர்த்தர் செய்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென். சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாக இருப்பீங்க, நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஹல்லேலூயா. இப்போ ஒரு பாடலை நம்ம பாட போகிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடுங்க. நிச்சயமாக இந்த பாடல் தெரிந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், நேசரின் சத்தம் என்னில் கேட்கிடும், என் வாழ்வு செழித்திடுமே. நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுமே. செங்கடல் எதிர்த்து வந்தும் பங்கம் வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. செங்கடல் எதிர்த்து வந்தும் பங்கம் வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. ஆமே. விடுவிப்பார் ஆண்டவர் நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். விடுவிப்பார் ஆண்டவர் நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், தேவனை மறக்கச் செய்யும் வேதனை நிறைந்த வாழ்வை சத்துரு விதைத்திடும் போது, எல்லோரும் சேர்ந்து தேவனை மறக்க செய்யும் வேதனை நிறைந்த வாழ்வை சத்துரு விதைத்திடும் போது, ஆமே, மாறாவின் கசந்த நீர் மதுரமாக மாறிடும், காரிருள் நீங்கிட வெளிச்சம் தோன்றுமே. மாறாவின் கசந்த நீர் மதுரமாக மாறிடும், காரிருள் நீங்கிட வெளிச்சம் தோன்றுமே. வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், இனிமையற்ற வாழ்வில் நான் தனிமை என்று எண்ணும் போது மகிமை தேவன் தாங்கிடுவாரே. இனிமையற்ற வாழ்வில் நான் தனிமை என்று எண்ணும் போது மகிமை தேவன் தாங்கிடுவாரே. இனிமையாம் மன்னாவை வர்ஷிக்க பண்ணுவார், இனிக்கெனக்கென்றுமே தாழ்வு இல்லையே. இனிமையாம் மன்னாவை வர்ஷிக்க பண்ணுவார், இனி எனக்கென்றுமே தாழ்வு இல்லையே. வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், ஹல்லேலூயா. வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரத்திலே ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருந்தீரப்பா. பசி உள்ள நேரத்திலே நீர் மன்னாவை கொடுத்தீர் ஆண்டவரே. சத்துருக்கள் எனக்கு எதிராக வந்து நிற்கும் பொழுது அப்பா நீர் செங்கடலை பிளக்க செய்து நீர் வனாந்தரத்திலே வெட்டாந்தரையிலே நீர் நடக்க கிருபை செய்தீர் ஆண்டவரே. தகப்பனை, நான் எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறேனோ அப்பொழுதுதான் என் கரம் கொண்டு நீர் தூக்கி என்னை நடத்துகிறீர் என்று சொல்லி ஒரு அருமையான பாடல். இந்த ஒரே ஒரு சரணத்தை நாம் திரும்ப பாடுவோமா? செங்கடல் எதிர்த்து வந்தோம், செங்கடல் எதிர்த்து வந்தும் பங்கு வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. ஹல்லேலூயா. செங்கடல் போன்ற கஷ்டங்கள் நமக்கு முன்பாக வந்து நின்றாலும் ஆமேன் பங்கம் வகித்திடாமல் ஒரு பாதையை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். ஆமேன். பார்வோனுடைய சேனைகள் பின்னாலே இருந்து நம்மளை துரத்தும் பொழுதும் செங்கடல் முன்பாக இருந்து ஆண்டவரே என்ன செய்ய போகிறோம், மடிந்து போகிறோம். ஒன்று அவர்கள் நம்மளை கொன்று விடுவார்கள், இல்லை என்றால் ஜலத்திலே நாம் போய்விடுவோம், மரித்து விடுவோம். ஆண்டவரே என்ன செய்ய என்ன செய்ய போகிறீர் என்று சொல்லி இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த செங்கடலை பிளக்க செய்து வெட்டாந்தரையிலே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி நம்மளை காத்து வழி நடத்தினாரே அந்த வனாந்தரத்திலே. ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு நல்லவர். ஆமென். என்னோடு சேர்ந்து படிப்பீங்களா? விடுவிப்பார் ஆண்டவர், புதுபலனை நமக்கு தந்து விடுவார். செங்கடல் எதிர்த்து வந்து பங்கு வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. விடுவிப்பார் ஆண்டவர், நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து போவாரே. ஆமென். விடுவிப்பார், நல்குவார் புதுபலன், தந்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், எல்லோரும் சேர்ந்து வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில் நேசரின் சத்தம், நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுமே. ஆமென். நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுமே. ஹல்லேலூயா. Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் ஆண்டவருடைய இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே பேசுவதற்கு ஆண்டவர் செய்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென். அருமையான ஒரு பாடலை கேட்டீங்க. வனாந்தர யாத்திரையில் களைத்து நான் இருக்கும் பொழுது, ஆமென், நேசரின் சத்தத்தை கேட்டேன், அவர் என்னை காத்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பாடலை வச்சே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க பிரதர் என்ன பேச போறாருன்னு. ஆமென். வனாந்திரம் என்ற ஒரு தலைப்பிலே உங்கள் மத்தியில் நான் பேச போகிறேன். பிரதர், வனாந்திரம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது பிரதர். ஆமாங்க, வனாந்திரம் என்று அநேகருடைய வாழ்க்கையிலே நாம் இந்த வனாந்திரமான வாழ்க்கையை நாம் கடந்து போகிறோம்.
வனாந்தரத்திலே நாம் கடந்து போகிறோம். அநேகருடைய வாழ்க்கை வனாந்தரமான ஒரு சூழ்நிலையிலே நாம் கடந்து போய் கொண்டு இருக்கிறோம். ஆமென். நாங்களும் அந்த பாதையில் கடந்து வந்தவர்கள் தான். ஆனால் வனாந்தர யாத்திரையில், வனாந்தர பாதையிலே நாம் கடந்து செல்லும் பொழுது கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களையும் என்னையும் அதிசயமாக நடத்தி வருகிறார். ஆமென். எத்தனையோ பாடுகள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ மரண பள்ளத்தாக்குகள் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை கடந்து போகிறது. நன்றாக இருக்கிறோம், நன்றாக வேலைக்கு செல்கிறோம், நன்றாக போய்கொண்டிருக்கிறோம், நன்றாக ஆலயத்துக்கு சென்று கொண்டிருக்கிறோம். திடீரென்று வாழ்க்கையில் ஒரு மரணம் சம்பவிக்கிறது. ஒரு ஆலயத்துக்கு என்னை பேச அழைத்திருந்திருந்தார்கள். அப்பொழுது பேசும் பொழுது ஒரு சில குடும்பத்தாரை அங்கு காண முடியவில்லை. அப்பொழுது அந்த போதகர் இடத்துல கேட்டேன், பிரதர் என்ன ஆச்சு இந்த குடும்பங்களாம்? அப்போ அவர் சொன்ன வார்த்தை, அண்ணே, இந்த குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபர் திடீரென்று மரணித்து விட்டார், மரித்து விட்டார். எனவே அந்த குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து என்னிடத்தில் அவர்கள் கேட்கிற கேள்வி, நாங்கள் ஆலயத்துக்கு என்னெல்லாம் செய்தோம், ஆலயத்துக்கு ஒரு நாள் தவறாமல் நாங்கள் வந்தோமே, உமக்காக நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டோம், அப்படி நின்றோம் என்று சொல்லி ஏன் ஆண்டவர் எங்களுக்கு இந்த மரணத்தை அனுபவித்தார் என்று சொல்லி அவர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டு அவர்கள் ஆலயத்துக்கு வராமல் நின்று விடுகிறார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பாலைவனம் உங்கள் வாழ்க்கையை கடந்து போகும். அநேக நேரங்களிலே பாலைவனத்திலே நம்முடைய பிரயாணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் ஐயா. எத்தனையோ நாட்கள் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பாலைவனத்திலே கடந்து சென்றிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி நாம் செல்லும் பொழுது கர்த்தர் நம் கரத்தை பிடித்து அந்த பாலைவனத்திலே நமக்கு தேவையான காரியங்களை நமக்கு செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாலைவனத்திலே கடந்து செல்லும் பொழுது தண்ணி இல்லாத நேரத்திலே தண்ணியை கொடுத்தார். பசி சாப்பிட தூதர்கள் சாப்பிடக்கூடிய மன்னாவை அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை ஒவ்வொரு நாளும் அந்த பாலைவனத்திலே ஆண்டவர் அதிசயமாக நடத்தி வந்தார். ஆமென். பார்வோனுடைய சேனைகள் இவர்களுக்கு பின்பாக நிற்கிறது, முன்பாக செங்கடல் இருக்கிறது, இரண்டுக்கும் நடுவில் நின்றது என்ன செய்ய என்று தெரியாத வேளையிலே ஆண்டவர் செங்கடலை பிளக்க செய்தார். வெட்டாந்தரையான பாதையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து பாதுகாக்கப்பட்டார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இப்படிப்பட்ட பாலைவன சூழ்நிலையிலே நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு இன்னைக்கு சொல்றார், அந்த பாலைவன சூழ்நிலையிலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே, கவலைப்படாதே, நான் உன் வலக்கையை பிடித்து உன்னை நான் நடத்தி கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த பாலைவன வாழ்க்கையை நாம் கடந்து செல்லும் பொழுதுதான் கானான் தேசத்தை அடைய முடியும் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பாடுகள் உண்டு ஐயா. இன்னைக்கு அநேக இடங்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பாடுகள் கிடையாது என்று சொல்லி போதனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்க கஷ்டப்படுவீங்க. ஆமென், ஹல்லேலூயா. என் நாமத்தினாலே நீங்க உபத்திரப்படுவீர்கள், ஆனாலும் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அநேக உபத்திரங்கள் உண்டு. ஆனாலும் அந்த உபத்திரவத்தின் மத்தியிலே ஆண்டவர் உங்கள் கரம் பிடித்து நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இந்த இப்பொழுது நான் உங்களோடு பேச காரியங்களிலே ஒரு பாலைவன வாழ்க்கையை ஒரு ம மனிதன், ஒரு தீர்க்கதரிசி எப்படி கடந்து செல்கிறார் என்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஹல்லேலூயா, ஆமென். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நீங்க அதை வாசிக்கும் பொழுது வசனம் நான்கு, அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னார். யார் இவர்? இவர்தான் எலியா. ஆமென். இந்த யேசபேல் என்ற ஒரு பெண்ணின் அந்த நீங்க அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. யேசபேல் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் ஆகாபின் மனைவி. அவர்கள் வந்து ஆகாபின் மனைவி. யேசபேல் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் அநேக தீர்க்கதரிசிகளை கொன்று குவித்தாள். ஆனால் இந்த எலியா ஒரு பெரிய தீர்க்கதரிசி. ஹல்லேலூயா. பெரிய தீர்க்கதரிசி எலியா. வேதாகமத்திலே மிகவும் அற்புதமான ஒரு பெரிய தீர்க்கதரிசி எலியா. பாகால்களுக்கு சவால் விட்டவர் அவர். ஆமென். மழை பெய்ய செய்தவர், மழையை நிற்க செய்தவர். இப்படி ஆண்டவர் வல்லமையாக பயன்படுத்திய ஒரு எலியா, மரித்து போன சிறுவனை எழும்ப செய்தவர். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட எலியா ஒரு பெண்மணிக்கு பயந்து போய் சூறை செடியின் கீழே நின்று ஆகாபுக்கு சவால் விட்ட ஒரு எலியா. ஆமென், ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு எலியா பயந்து சூறை செடியின் கீழே உட்கார்ந்து, ஆண்டவரே என் ஆத்துமாவை நீர் எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, நான் சாக வேண்டும் என்று சொல்லி எலியா கர்த்தரிடத்திலே போராடுகிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாம அப்படித்தானே இருக்கிறோம். இன்னைக்கு அநேக நாம ஊழியங்களுக்கு போகிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், எல்லா காரியங்களையும் செய்கிறோம். ஆனால் ஒரு வேதனையான காரியம் நம்மளுடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது நாம் ஆண்டவரை விட்டு விலக ஆரம்பித்து விடுகிறோம். ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்தார்? ஒரு சாட்சி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். என் மனைவியினுடைய சகோதரன் சிறிய வயதிலே ஒரு ஆக்சிடென்ட்ல மரித்து போனார். என் மனைவிக்கு ஒரு பெரிய கேள்வி, ஏன் ஆண்டவர் அனுமதித்தார் என்று சொல்லி. சின்ன வயதிலே மரித்து போனார். சின்ன பிள்ளைங்க, ரெண்டு குட்டி பெண் பிள்ளைகள் தனிமையிலே இருக்கிறார்கள். தன்னுடைய அண்ணி தனிமையிலே இருக்கிறாள். குடும்பம் ஒரு பெரிய நிர்கதியாக இருக்கிறது. இவங்களுக்கு ஒரே கேள்வி, ஏன் ஆண்டவர் இதற்கு அனுமதித்தார் என்று சொல்லி. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு கூட்டத்திற்கு போகும் பொழுது, அந்த வீட்டிலே நடந்த ஒரு கூட்டத்திற்கு போகும் பொழுது அங்குள்ள ஒரு போதகர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். என்னுடைய தோட்டத்தில் உள்ள பூக்களை நான் எப்படி வேண்டுமானாலும் பறிப்பேன் என்று சொல்லி, என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி எடுக்கணுமோ எடுத்துக்கொள்வேன், அவர்கள் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு நான் அவர்களை வைத்துக் கொள்வேன் என்று சொல்லி. அப்பொழுதுதான் இவர்களுக்கு அந்த கேள்வியை நிப்பாட்ட ஆரம்பித்தார்கள். சரி ஆண்டவரே, எங்க அண்ணன் உங்களுடைய சமூகத்தில் இருந்தா போதும்பா, நான் கேட்க மாட்டேன் ஆண்டவரே, ஆனால் எங்கள் அண்ணி பிள்ளைகள் எல்லாம் நீங்க நல்லா நடத்தி கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி, நீர் தகப்பனாக இருந்து நடத்துங்க என்று சொல்லி, அதே போல ஆண்டவர் அந்த குடும்பத்தை அதி அதிசயமாக நடத்தி இன்னைக்கு அந்த குடும்பங்கள் நன்றாக இருந்து கொண்டிருக்கிறது கர்த்தருக்குள். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் இதே போன்ற பாலைவனங்கள் கடந்து போகலாம். பாலைவனத்திலே கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். நீங்கள் நினைத்தவர்கள் உங்களை விட்டு போயிருந்திருக்கலாம். ஒரு பெரிய பிஸ்னஸ் லாஸாக இருந்திருக்கலாம். இன்னும் அநேக தடைகள் உங்களை ஆட்கொள்ளலாம். உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு பெரிய ஏதாவது செழிப்பு இல்லாமல் இருக்கலாம். உங்கள் பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோடு நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அந்த பாலைவன வாழ்க்கையிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே என்று சொல்லி. ஆமென். இந்த கொரோனா காலகட்டங்களிலே ஒரு போதகர் என்னோடு பேசும்பொழுது ஒரு வார்த்தையை சொன்னார். அண்ணே, ஆண்டவர் செய்த அற்புதம் என்ன தெரியுமானே? சொல்லுங்கம்மா, என்ன என்ன அற்புதம் செய்தார்? இந்த கொரோனா காலத்திலே நான் எனக்கு இருந்த எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நேர்த்தியாய் சந்தித்தார்னே. நான் யாரிடத்திலையும் போய் என்னுடைய உணவுக்கோ எதுக்குமே நான் கை நீட்டவில்லை. ஆண்டவர் என்னை அழகாக போஷித்தார். என் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தார். மீதி பணமும் எனக்கு எடுக்க கிருபை செய்தார் அண்ணா என்று சொன்னார். ஆமேன். கொரோனா போன்ற பாலைவனத்திலும் ஆண்டவர் உங்களை அதிசயமாய் நடத்துவாருங்க. ஆமேன். கர்த்தரை நம்பின பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் கிடையாது பாருங்களேன். இந்த எலியா பெரிய தீர்க்கதரிசி, ஆனால் அவர் சோர்ந்து போகிறார். சோர்ந்து போய் நான் சாகட்டும், என்னை விட்டு விடுங்க, நான் சாகட்டும், நான் சாக வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்பொழுது அடுத்ததாக வேதம் சொல்கிறது, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பனிரெண்டு, உன்னை போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் போவார்கள். வசனம் பத்தை வர சொல்கிறது, நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் நம்ம அந்த வாக்குத்தத்தை மறந்து விடுகிறோம். கொஞ்சம் ஒரு சோர்வுகள் வந்தாலும் உடனே ஆண்டவரை என்ன எடுத்துக்கிடுங்க, நான் ஏன் இருக்கணும், நான் செத்து போனா நல்லா இருக்கும், நான் ஏன் இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நாம் முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறோம். ஹல்லேலூயா. யார் இந்த எலியா? யார் இவர்? ஒரு பெரிய தீர்க்கதரிசி, பாகாலின் தெய்வங்களுக்கு சவால் விட்ட வல்லமையான ஒரு தீர்க்கதரிசி. ஒரு வசனத்தை வாசிப்போமா? ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இப்படியாக சொல்லுகிறது, இருபத்தி ஒன்றாவது வசனம். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்றார். அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீதி இருக்கிறவன் நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகளோ நானூற்றி ஐம்பது பேர். இப்பொழுதும் இரண்டு காளைகளை எங்களிடத்திலே கொண்டு வரட்டும். ஒரு காளை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகின் மேல் வைக்க கடவர்கள். இந்த அதிகாரத்தை நீங்கள் முழுவதும் வாசித்து பார்ப்பீர்களானால் நானூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகள் அங்கே இருக்கிறார்கள். நானூற்றி ஐம்பது பாகாலினுடைய நானூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகள். ஆனால் எலியா ஒருவராயிருந்து அவர் பலியிடுகிறார். காளையை அறுத்து எந்த விதமான நெருப்பும் இல்லாதபடி அந்த காளையை அது பலியிட வேண்டும். ஆமேன். கர்த்தர் அந்த பலியினை ஏற்றுக்கொண்டார். அந்த அதிகாரம் நீங்கள் முழுவதும் வாசித்து பார்க்கும் பொழுது எலியாவின் மூலம் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி மக்கள் ஆரவாரிக்கும்படியாக ஆண்டவர் அந்த இடத்திலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசி தான் இந்த எலியா. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்காக, ஒரு பெண் சொன்ன ஒரு வார்த்தைக்காக, நான் உன்னை கொன்று போடுவேன் என்று சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அவர் சூறை செடியின் போய் நின்று, நான் என்னை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி எலியா ஆண்டவரை நோக்கி வேண்டுகிறான். வசனம் ஒன்னு ராஜாக்கள் அதே அதிகாரத்திலே ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஒரு சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு என்று சொன்னான். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த எலியா சூறை செடியிலே போய் நின்று, ஆண்டவரே நான் மரிக்கணும்பா, என்னை நீங்க எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் சும்மா விடல. நேரா ஒரு தூதனை அனுப்பி அவனுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து என்னை அனுப்பி அவனை எழுப்பி தட்டி எழுப்பி, ஆமென், ஒரு சூரச்சை படுத்துக்கொண்டு அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு. ஹல்லேலூயா. தூதனை கொண்டு சோர்வுற்ற நேரங்கள் நேரங்களிலே ஆண்டவர் நம்மளை எழுப்பி விடுகிற கர்த்தராயிருக்கிறார். ஆமென். எத்தனை சோர்வுகள் இன்னைக்கு நம்ம சோர்வுல நம்ம இருந்திருப்போம், எத்தனை வேதனைகளை நம்ம இருந்திருப்போம். நான் அநேக பாதைகளை நான் இப்படி கடந்து போயிருக்கிறேன். என் குடும்பத்திலும் சரி, என் பிள்ளைகளுடைய நிலைமையிலும் சரி, என்னுடைய நிலைமையிலும் சரி, அநேக காரியங்களை நான் இங்கே சொல்லியிருப்பேன். இந்த ஆக்சிடென்ட் காரியங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அநேக காரியங்களிலே பாலைவனத்திலே நான் பிரயாணம் பண்ணும் பொழுது என் தேவன் என் கரங்களை பிடித்து என்னையும் என் குடும்பத்தையும் நடத்தினார். ஆமேன். இந்த எலியாவை தூதன் தட்டி எழுப்பி, ஆமேன், வசனம் ஆறு ஏழு வாசிக்கும் பொழுது அவன் விழித்து பார்க்கிற பொழுது இதோ தழலில் சுடப்பட்ட அடைகள் இருந்தது. ஆமேன். அவர் சாப்பிட்டு, நீ எழும்பி நட, இன்னும் நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் அநேகம் உண்டு என்று சொல்லி எலியாவை தட்டி எழுப்பி தூதன் அனுப்பினார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க பாலைவனத்தினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆமேன். பாலைவனத்தில் இன்னைக்கு நம்ம போய்கொண்டு இருக்கிறோம். பாலைவனத்தினுடைய வாழ்க்கை இன்னைக்கு நம்ம அநேக நாட்களிலே நம்ம சோர்வுற்று இருக்கிறோம். ஆண்டவரே என்ன செய்ய ஆண்டவரே, அப்ப நான் என்ன செய்ய வேண்டும், நான் சோர்ந்து நொந்து போய் இருக்கிறேன் ஆண்டவரே. அந்த இன்னைக்கு ஒரு சகோதரியிடத்தில் ஒரு சாட்சி, ஒரு சகோதரி வேதனையோடு அவர்கள் என்னோடு பேசி கொண்டிருந்தார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது பிரதர், என்னுடைய வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது, என் வாழ்க்கையில அடிக்கு மேல அடி பிரதர், ஆனால் என்னுடைய மகளுடைய வாழ்க்கையிலே அடி, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நான் அடி, நான் வாழ்ந்து கொண்ட இட இடத்தை விட்டு நான் வெளியே வந்த அந்த இடத்தில் எனக்கு விரோதமாக அநேகர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். பிரதர், எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் என் தேவனிடத்திலே நான் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன். என் தேவன் எங்களை ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் நடத்தி கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கிறார்கள். வனாந்திரமான ஒரு பாதையிலே கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே அற்புதமாய் நடத்தி வந்த தேவன், ஆமென், அற்புதமாய் நடத்தி வந்த தேவன் ஒவ்வொரு நாளும் அவர்களை பத்திரமாக, அவருடைய வேதம் சொல்லுகிறது, அவர்கள் துணி பழையதாய் போகவில்லை, அவருடைய செருப்பு பிய்யவில்லை, தேயவில்லை. ஆமென். அப்படி பத்திரமாக நடத்தி வந்த கர்த்தர் இன்னைக்கும் அவர் ஜீவித்துக் கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு நீங்க பாலைவனத்தினுடைய வாழ்க்கையில நடந்து போயிட்டு இருக்கீங்களா பிரதர்? என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கு பிரதர், என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய நஷ்டம் பிரதர், என்னுடைய தொழிலிலே நஷ்டமா பிரதர், என்னுடைய குடும்பத்திலே என்னுடைய மகளை திருமணம் செய்துவிட்டு போன இடத்துல மீண்டும் என் மகள் என் வீட்டிலே வந்து அவள் மிக வேதனையோடு இருக்கிறார்கள். நான் கர்த்தருக்காக என்னெல்லாமோ செய்திருக்கிறேன், ஆலயத்துக்கு போயிருக்கிறேன், என்னெல்லாமோ செய்திருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் கண்ணீர் கண்ணீர், கவலை, கஷ்டங்கள் தான். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்தா சொல்றாரு, பயப்படாதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. பயப்படாதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அதே ஏசாயா நாற்பத்தொன்று பத்து தான், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னார், மகனே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. யோசுவா ஒன்று ஐந்து இவ்வாறாக சொல்லுகிறது. யோசுவா ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே, இஸ்ரவேல் இத்தனை லட்ச ஜனங்களை நான் எப்படி நடத்துவது ஆண்டவரே? மோசேக்கு பின்பாக அந்த பொறுப்பு யோசுவாவின் கையில் வந்தது. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், மகனே, நீ பயப்படாதே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க, ஆண்டவருடைய கரத்தை நீங்க பிடிச்சுக்கிடுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே நான் பாலைவனத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. ஏசப்பா, நான் பாலைவனத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வயநாடு சம்பவத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. எத்தனையோ ஜனங்கள் அழிந்து விட்டார்கள், எத்தனையோ நாட்டிற்கு மேலான ஜனங்கள் அழிந்து விட்டார்கள். இயற்கையின் சீற்றத்தினால் நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை. எத்தனையோ ஆபத்துகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. கடைசி காலம் என்பதை ஒவ்வொரு நாளும் உயர் உணர்த்தும்படியான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பாலைவனத்திலும் பாலைவன வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களை என்னை பத்திரமாய் நடத்திட்டு வரார்களா? ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் நீங்க வாங்க ராஜா. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நீங்க வாங்க, நீங்க பிரயாணம் பண்ணுங்கப்பா. அந்த பாலைவனத்திலே பிரயாணம் பண்ணும் பொழுது என்னோடு கூட வாங்க ஆண்டவரே என்று சொல்லி ஒரு ஊழியக்காரர் இவ்வாறாக ஜெபித்துக் கொண்டிருந்தாராம். ஆண்டவரே, நான் தனிமையா இருக்கிற ஆண்டவரே, எனக்கு யாருமே இல்லப்பா, எனக்கு துணை யாருமே இல்லை ஆண்டவரே, நீங்க தான்ப்பா எனக்கு துணை என்று சொல்லி ஆண்டவர் நயந்திர நித்திரை கொடுத்து அவருக்கு ஒரு தரிசனத்தை வெளிப்படுத்தினாராம். அவர் ஒரு ப மண் பாதையிலே நடந்து போய் கொண்டு இருக்கும் பொழுது கூட ஒரு பாதமும் நடந்து கொண்டே வருகிறது. ஆண்டவரே, நான் மட்டும்தானே நடக்கிறேன், இது என்ன பாதம் என்று. நான் உன்னோடு கூட நடந்து வருகிறேன் மகனே என்று சொல்லி. அப்படி ஆண்டவரே ரொம்ப சந்தோஷப்பா, நீங்க என் கூட இருந்தாலே போதும் என்று சொல்லி கொஞ்ச தூரம் கடந்து போகும் பொழுது இரண்டு பாதங்கள் மட்டும்தான் இருந்தது, மீதி இரண்டு பாதத்தை காணவில்லை. ஆண்டவரே நீங்க என்னை விட்டு போயிட்டீங்களா ஆண்டவரே என்று சொல்லி அந்த ஊழியக்காரர் கதற ஆரம்பித்தாராம். அப்ப ஆண்டவர் சொன்னாராம், போகலப்பா, உன்னை நான் தூக்கி கொண்டேன், நீ பார்க்கின்ற அந்த ரெண்டு பாதம் என்னுடைய பாதம் என்று சொல்லி. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரனுடைய சாட்சியை இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழல் நீங்க இருக்கீங்களா? கைவிடப்பட்ட நிலைமையில யாருமே இல்லை, என் சொந்தக்காரங்க என்னை விட்டு போயிட்டாங்க பிரதர், என் நண்பர்கள் என்னை விட்டு போயிட்டாங்க பிரதர், நான் ஏன் வாழ்றேன்னே தெரியல பிரதர், நான் நினைத்த என் கணவன் என்னை விட்டு போயிட்டான், என் நேசித்த மனைவி என்னை விட்டு போயிட்டான், லட்சங்கள் போய்விட்டது, நான் இன்றைக்கு ஒரு அனாதையான வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கிறேன், ஒரு பாலைவனத்திலே நின்று தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்தா சொல்றாரு, பயப்படாதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. எலியாவை சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் எப்படி தேவதூதன் தட்டி எழுப்பி அவனுக்கு ஆகாரத்தை கொண்டு வந்து தட்டி எழுப்பி, எழும்பி நட, நீ பிரயாணம் செய்யக்கூடிய தூரம் இன்னும் அநேகம் உண்டு, எழும்பி நட என்று சொல்லி அந்த ஆகாரத்தை சாப்பிட்டு விட்டு அவர் நாற்பது நாள் பிரயாணம் பண்ணினாராம். ஹல்லேலூயா. அவர் நாற்பது நாள் பிரயாணம் பண்ணி ஒரு கெபிக்கு போனார் என்று சொல்லி வேதம் இருக்கு. வசனம் எட்டாம் அதிகார வசனம் எட்டாம் வசனம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதுல எட்டுல இவ்வாறாக இருக்கிறது. அந்த அநேக நாள் நாற்பது நாள் இரவும் பகலும் ஒரே பெண்ணுடைய பர்வதம் மட்டும் எலியா நடந்து போனான் என்று சொல்லி. ஹல்லேலூயா. பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எப்படி இந்த எலியா எப்படியாவது என்னை எடுத்துக்கொள்ளுங்க, நான் சாக வேண்டும் என்று சொல்லி சூறை செடியின் கீழே இருந்து அவன் கதறும் பொழுது, அழும் பொழுது, சூறை செடியில் நின்று ஆண்டவரிடத்தில் வேண்டும் பொழுது தேவதூதனை வைத்து அவனுக்கு உண்ண உணவு கொடுத்து எழும்பி நட என்று சொல்லி ஒரு புது பலனை கொடுத்து நடக்க செய்தாரோ, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அப்படியாக செய்வார். ஆமென். இன்னைக்கு நீங்க சோர்ந்து போய் இருக்கீங்களா? தேவதூதன் உங்களை தட்டி எழுப்புவார். கர்த்தர் உங்கள் கரம் பிடித்து எழுப்புவார். மகனே எழும்பு, நான் இருக்கிறேன், உனக்கு புது பலனை தந்து கழுகுகளைப் போல செட்டங்களை அடித்து நீ பறந்துடுவாய் மகனே, மகளை எந்திரி, நான் உன் கூட இருக்கிறேன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிற மகனே, கவலைப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு புது பலனை நான் தரப்போறேன்னு சொல்லி உங்க கையை பிடிச்சு தூக்க போறாருங்க. அதனால எதையும் குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. இந்த எலியாவை போல நீங்க சோர்ந்து இருக்கிறாங்க இராதீங்க. கர்த்தர் ஒருவர் உண்டு என்பதை மறந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. எதற்காக நான் இதை உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொன்னேன் என்றால், எவ்வேற்பட்ட தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சோர்வுகள் வருவது என்பது இயல்பு. ஆமென். பெரிய தீர்க்கதரிசி தான் எலியா. அப்படிப்பட்ட எலியாவுக்கே பெரிய ஒரு சோதனை, ஒரு பெரிய சோர்வு வந்தது. சோர்ந்து போனான். ஆண்டவர் அவனை தட்டி எழுப்பி, இன்னும் நீ தூரம் செல்ல வேண்டும், போ மகனே என்று சொல்லி எழுப்பி விட்டார். இன்னைக்கு நம்மளும் அதே மாதிரி தாங்க. என்னதான் நம்ம ஆண்டவருக்குள்ளே இருந்தாலும் அநேக நாள் நம்ம சோர்ந்து விடுகிறோம், அநேக நாம் வேதனைப்பட்டு விடுகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பற்றி தான் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா, நான் உன் கூட இருக்கிறேன். பாலைவன வாழ்க்கையை நீங்க கடந்து போகும்பொழுதுதான் கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்க பாலைவன வாழ்க்கையில் கடந்து செல்லும் பொழுது, கர்த்தர் உங்கள் கரங்களை பிடித்து நடத்தும் பொழுது, அந்த பாலைவன வாழ்க்கையில நீங்க படுகிற கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அதை மேற்கொண்டு ஆண்டவர் துணையோடு நீங்க மேற்கொண்டு நீங்கள் செல்வீர்கள் என்றால் கானான் தேசமாகிய பரலோக ராஜ்யத்தை நீங்கள் பங்கு கொள்வ ஆயத்தமாய் இருப்பீர்கள். ஹல்லேலூயா. அந்த கானான் தேசத்தை நாம் பார்ப்பதற்கு, அந்த கானான் தேசத்துக்குள்ளே நாம் செல்வதற்கு ஆண்டவருடைய துணை நமக்கு அவசியம். ஆண்டவருடைய கரம் நம்மளை பிடிக்க வேண்டும். ஹல்லேலூயா. எனவே பாலைவன வாழ்க்கை இருக்கிறதே, பாலைவனத்திலே பிரயாணம் செய்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி நீங்க சோர்ந்து போகாதீங்க. அந்த பாலைவனத்திலும் ஆண்டவர் உங்களை சுகமாய் நடத்தி செல்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்கள் கரம் பிடித்து உங்களை நடத்துவார். சோதனையில் உங்களோடு இருப்பார். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். அவர் கரம் எப்பொழுதும் உங்களோடு இருக்கும். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? ஆண்டவரே, இது கேட்ட பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, அநேக நேரங்களிலே கர்த்தாவே பாலைவன வாழ்க்கையிலே அவர்கள் இருக்கக்கூடும். ஆண்டவரே, அவருடைய சோதனைகள் வேதனைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் கூட இருந்து கர்த்தர் நீர் எப்படி இந்த எலியாவோடு இருந்து அவனை எழு எழுப்பி நீங்கள் நடக்க செய்தீர்களோ, புது பலனை கொடுத்து நீங்கள் நடக்க செய்தீங்களோ, அதே போல என் தேவன் இந்த கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், எந்த பிள்ளைகள் இந்த பாலைவன வாழ்க்கையில் இருந்தாலும் அவர்களோடு இருந்து நீங்கள் அவர்களை நடத்தி செல்லுங்க ராஜா. புது பலனை கொடுங்க ஆண்டவரே, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இது கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலமாக வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஜெப தேவை என்றால் நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் எண்ணுக்கு நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் கொடுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை நல்லவர். உங்கள் பாலைவன சூழ்நிலையிலும் அவர் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமேன். God bless you. இன்று ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். எங்களுடைய கேருபீன்கள் ஊழியங்களுடைய டிவி மினிஸ்ட்ரி இந்த வருகிற மாதத்தோடு கடைசி நாளோடு மூன்று வருடம் முடிவடைகிறது. எனவே இந்த மூன்றாவது வருடத்திலே நாங்கள் ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். என்னவென்றால், இந்த மூன்று வருடத்திலே இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகள், கர்த்தர் இந்த செய்தி மூலம் உங்களுக்கு அற்புதங்களை செய்திருப்பாரானால், கர்த்தர் இந்த செய்திகள் மூலம் நீங்கள் நன்மையை பெற்றிருப்பீங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சாட்சியை அனுப்புங்க. நாங்கள் அதை டிவியிலே ஒளிபரப்பு பண்ணுவோம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவை அனுப்புங்க. இரண்டாவது, இந்த வேதாகமத்திலிருந்து ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு பதில் தெரிய வேண்டும் என்றால் நீங்கள் அதை எழு எழுதி அனுப்புங்கள். அதையும் நாங்கள் கர்த்தர் எங்களுக்கு சொல்வாரானால் நிச்சயமாக அதை நாங்கள் அந்த விளக்கத்தை நாங்கள் சொல்ல காத்து கொண்டு இருக்கிறோம். இதை நிச்சயமாக செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. God bless you.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று. மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.